வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே இரண்டு வியாழக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. தொடங்கியது மழை. கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் திருப்பதி முதல் பெங்களூரு வரை தொடங்கிய மழை பெங்களூருக்கும் திருப்பதிக்கும் தூறலை கொடுத்து பெங்களூருக்கு தெற்கே தமிழ்நாடு எல்லை வரைக்கும் ஒட்டுமொத்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக தலைநகர் கிருஷ்ணகிரி, வேப்பனப்பள்ளி, மேலும் வேலூர் மாவட்டத்தோட ஆந்திர எல்லையோர பகுதிகள் குடியாத்தம் காற்றுடன் ஐஸ் கட்டி மழை எதிர்பார்த்தது போல் பொழிந்தது. நாம் எதிர்பார்த்தது திருப்பத்தூர் வேலூர் மாவட்டம் தொடங்கி நீலகிரி மாவட்டம் வரைக்கும் உள்ள கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் ஒரு சில இடங்களிலே மே இரண்டாம் தேதி பெய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் சற்று பரவலாகவே திருப்பத்தூர் வேலூர் மாவட்டத்தில் வடக்கு பகுதியிலையும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான பகுதிகளிலையும் ஒதுக்கி ஒதுக்கி பெய்திருக்கிறது. பல இடங்களிலே ஐஸ் கட்டி மழை, பல இடங்களிலே காற்றுடன் மழை பொழிந்திருக்கிறது. நீலகிரி மாவட்ட மேற்கு ஓரத்திலும் மழை, கர்நாடகாக்குள்ளும் ஆங்காங்கே மழை பொழிந்து வருகிறது. எதிர்பார்த்தது போல் மழை தொடங்கியதன் காரணமாக எதிர்பார்த்த வரக்கூடிய நாட்கள் மழை பொழிவு உறுதியாகி இருக்கிறது. தற்பொழுது உச்சபட்ச வெப்பம் தொட்டிருக்கிற நிலையில இந்த ஆண்டின் கோடை உச்சபட்ச வெப்பம் நேற்று தொடும் என்று எதிர்பார்த்து நான்காம் தேதி ஐந்தாம் தேதி வரை அது தொடரும் என்று எதிர்பார்த்திருந்த நிலையில தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் கரூர் பரமத்தி நூற்றி பதினோரு புள்ளி ஐந்து நூற்றி பன்னிரெண்டு டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பம் எட்டியிருக்கிறது. கரூர் பரமத்தியில் பல்வேறு இடங்களிலே நூற்றி பத்து டிகிரிக்கு மேலும் நூறு டிகிரிக்கு மேல் என் அதாவது பெரும்பாலான தமிழ்நாடு முழுவதுமே நூறு டிகிரி தான் சொல்லணும். மலைப்பகுதிகள் மட்டும்தான் குறைவு. கடலோரமும் நூறு டிகிரியை தொட்டு தமிழ்நாடு முழுவதுமே நூறு டிகிரிக்கு மேல், இதில் நூற்றி பத்து டிகிரிக்கு மேல் அதுவே கிட்டத்தட்ட பத்து பதினைந்து இடங்கள் எட்டியிருக்கிறது. நூற்றி பதினோரு புள்ளி ஐந்து டிகிரி உச்சபட்ச வெப்பம் கரூர் பரமத்தி தொட்டிருக்கிற நிலையில் தயவு செய்து உங்களுக்கும் சரி, உங்களை அறிந்தவர்களுக்கும் சரி, நீங்கள் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரே ஒரு தகவல், கவலைப்படாதீர். நான்கு நாட்களுக்கு மட்டும்தான். நேற்று அறிவித்திருந்தோம், அனலுக்கு ஆயுள் ஐந்து நாள் என்று அறிவித்திருந்தோம், ஆறு நாள் என்று அறிவித்திருந்தோம், இன்றைக்கு ஐந்து நாள் என்று அறிவித்திருக்கிறோம். ஆக அனலுக்கு ஆயுள் இன்னும் நான்கு நாட்கள் தான். ஐந்தாம் தேதி ஆறாம் தேதியுடன் அதிகபட்சமாக ஆறாம் தேதியுடன் தான் அதிகபட்சம் ஆறாம் தேதி நிறைவடைகிறது இந்த உச்சபட்ச அனல். அதுவும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு இந்த நூற்றி பதினொன்று என்பது நூற்றி எட்டாகிவிடும். அடுத்தது ஏழாம் தேதி நூற்றி ஐந்து நூற்றி நான்கு டிகிரியாக குறைந்து உச்சபட்ச அதிகபட்ச வெப்பநிலை ஏழாம் எட்டாம் தேதியெல்லாம் நூறு டிகிரியை ஒட்டி வந்துவிடும். எட்டாம் தேதிக்கு பிறகு நூறு டிகிரிக்கு கீழ் இறங்கிவிடும் என்பதனால இந்த ஆண்டின் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோடையின் குறிப்பாக அக்னியின் உச்சபட்ச வெப்பம் என்பது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வெப்பம்தான். இதை நாம் நான்கு நாள் சமாளித்து விட்டால் நாம் பிறகு மகிழ்ச்சியுடன் மழையை அனுபவிக்கலாம். கண்டிப்பாக கர்நாடக எல்லையோரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பெரும்பாலான இடங்களில் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை, ஆந்திர எல்லையோரத்தில் குடியாத்தத்தில் ஆலங்கட்டி மழையுடன் பல்வேறு இடங்களில் பெய்திருக்கக்கூடிய மழை, நாளை திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொடங்கி கன்னியாகுமரி மாவட்டம் தெற்கு பகுதி வரைக்கும், அதாவது கேரள எல்லையோரம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கர்நாடக எல்லையோர மாவட்டத்தில் கூடுதல் பரப்பிலே நீலகிரி மாவட்டம் மற்றும் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வடக்கு பகுதி, திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி பகுதி மற்றும் ஆந்திரா பகுதி, கர்நாடக பகுதியில் நாளை நல்ல மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். நான்காம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்கள் மேற்கு மாவட்டங்கள் முழுவதுமாகவே இருக்கும். ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் இடத்துல கனமழையாகவும் அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். அடுத்தபடியாக ஆறு ஐந்தாம் தேதி வாக்கில் ஐந்தாம் தேதி உள் மாவட்டங்களின் மேற்கு பகுதிகளில் இருக்கும். ஆறாம் தேதி மத்திய பகுதி வரைக்கும் வந்துவிடும். ஏழாம் தேதி தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் வந்துவிடும். ஏழாம் தேதி கண்டிப்பாக கடலோர மாவட்டம் வரக்கூடிய அந்த நிலையில் மேற்கு மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கர்நாடக கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கெல்லாம் கனமழை பொழிவு காத்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவு கூட தெரிகிறது ஏழாம் தேதி எட்டாம் தேதி எல்லாம். ஆக இனிமேல் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் தமிழ்நாட்டிலே மழை தான், வெயில் என்பது இருக்காது. அதுவும் இந்த ஆண்டு வித்தியாசமான கோடையாக நூறு டிகிரிக்கு கீழ் இறங்கக்கூடிய வெப்பநிலை கொண்ட கோடையாக ஒரு விசித்திர ஒரு வித்தியாசமான அனைவரையும் ஆச்சரியப்பட வைக்க இது கோடையா அல்லது குளிர்காலமா என்று சொல்லும் அளவில் அதிகாலை நேரத்தில் குளிர்ந்தும் மாலை நேரத்தில் சற்று வியர்வையுடன் கூடிய நூறு டிகிரி வெப்ப நூறு டிகிரிக்கு கீழ் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு என்ற அளவில் வெப்பநிலையும், இன்னும் கடலோரத்தில் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பதுக்கெல்லாம் ஃபேரன்ஹீட்டில் வெப்பநிலை இருக்கும். ஆகவே உச்சபட்ச அதிகபட்ச வெப்பநிலையே நூறு டிகிரிக்கு கீழ் தான் இருக்கும். ஆகவே இன்னும் அனுபவிக்கக்கூடிய இந்த அக்னி அலை, இந்த அக்னி அனல் நான்கு நாட்கள் ஐந்து நாட்களுக்கு மட்டுமே. அதுவும் உச்சபட்சம் என்பது இன்னும் மூன்று நாட்களுக்கு மட்டும்தான் இந்த நூற்றி பதினொன்று, அதுக்கப்புறம்லாம் நூற்றி பத்து நூற்றி ஒன்பது என்று குறைந்துவிடும் என்பதனால் அதற்கு பிறகு படிப்படியாக கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கியிருக்கக்கூடிய மழை ஆந்திர கேரள எல்லையோரத்திற்கும், பிறகு உள் மாவட்டங்களுக்கும், பிறகு மத்திய மாவட்டங்களுக்கும், இறுதியாக ஏழாம் தேதி கடலோரமும் எட்டாம் தேதி பரவலாக கடலோரமும் சென்னை உட்பட டெல்டா உட்பட கிடைத்துவிடும். ஒன்பது பத்து பதினொன்று என்று இந்த மாதத்தின் பிற்பகுதி அல்ல, அதாவது இறுதி வர, அதாவது இரு அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை பொழிந்து கொண்டிருக்கும். வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வும் எதிர்பார்க்கப்படுகிறது. அது எதிர்பார்த்திருந்தாலும் அது ஒடிசா நோக்கி சென்றாலும் தமிழ்நாட்டிலே காற்று சுழற்சி தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே காற்று சுழற்சி நீடித்து கொண்டிருந்து கோடை வெப்பம் நிச்சயமாக இருக்காது. வெப்ப அலை என்பது இல்லை. கோடையில் இனிமேல் குளிர்தான், கோடையில் இனிமேல் மழைதான். இருந்தால் வியர்வையும் புழுக்கமும் இருக்கலாமே தவிர வெப்ப அலைக்கு வாய்ப்பில்லை. உங்கள் மாவட்டத்திற்கு பரவலாக கிடைக்கக்கூடிய ஏழாம் தேதி எட்டாம் தேதி உங்கள் ஊருக்கும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே பொழியும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு பொறுமை காக்க வேண்டும். அடுத்தபடியாக தமிழ்நாடு முழுவதுமே வரக்கூடிய ஏழாம் தேதிக்கு மேல் ஜூன் மாதம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்குமே மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும் என்பதனால் பல் உலர்த்தும் விவசாயிகள் பல்வேறு இடங்களில் பொதுப்பணித்துறையினர் பல்வேறு இடங்களில் தார் சாலைகள், தார் சாலை கட்டிடப்பணி, மேலும் பார்த்திங்கன்னா உப்பளப்பணி, செங்கல் சூளை பணி, அறுவடை பணி, உலர்த்துதல் பணி, அதாவது தானியங்களை பக்குவப்படுத்தி விதைப்புக்கு, அதாவது விதை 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 நேர்த்தி செய்தல் பணி, அப்பளம் செய்தல், ஊதுபத்தி செய்தல் போன்ற உலர்த்தும் பணிகளுக்கு இந்த மழை சற்று எதிராக அமையும். ஆகவே விரைவிலே பணியை முடித்து, அதாவது ஏழாம் தேதிக்குள் கடலோரம் வரைக்கும், எட்டாம் தேதி கடலோரம் வரைக்கும் மழை எட்டிவிடும் என்பதனால் உப்பளங்களில் இருக்கக்கூடிய உப்பு பாத்தில் இருக்கக்கூடிய உப்புகளை உப்பை பாதுகாத்திடுமாறு, அதற்கு பிறகு வானிலை கூட இணைந்திருந்து மழை எப்படி விலகும், எப்பொழுது விலகும், எப்பொழுது நாம் உப்பு உற்பத்தியை தொடங்கலாம் என்கின்ற திட்டமிடுதலுடன் நாம் இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வெப்ப அலையிலிருந்து மக்கள் மீட்டெடுக்க வர இருக்கிற இந்த மழை மழையை வரவேற்போம், சேமிப்போம், திட்டமிட்ட பணி செய்வோம். நன்றி.